சுவாமிஜி கிட்ட வந்து எனக்கு பயமா இருக்கு, எனக்கு இதெல்லாம் செய்யவே முடியல, அப் படபடப்பா இருக்கு, நீ உங்ககிட்ட இருக்கும்போது எனக்கு நல்லா இருக்கு சுவாமி, ஆனா உங்களை விட்டு நான் தூரமா போனா எனக்கு ரொம்ப பயம், படபடப்பு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வந்திருக்காங்களாங்க சுவா- ஐயா?
இப்படி நிறைய பேர் வந்திருக்காங்க. அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒரு பயத்தோடையே எப்பயும் வாழ்கிற மாதிரி தானே சூழ்நிலைகள் இருக்குது. வீட்டில் இருக்கும்போது எல்லா விஷயங்கள்லையும் ஒரு பயம். நம்ம சமையல் பண்ணக்கூடிய பதார்த்தங்களை கூட அது உப்பு கூடிருச்சா, உப்பு குறைஞ்சிருச்சா, காரம் கூடிருச்சா, காரம் குறைஞ்சிருச்சா, ஐயோ இதை சாப்பிட்டா பிள்ளைங்க என்ன சொல்லும், இல்லாட்டா புருஷன் என்ன சொல்லுவார், இல்லாட்டா வந்து வேறு காரியங்களில் அந்த பயம் எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பயம், இந்த மாதிரி ஒரு பரிதவிப்பு, இந்த மாதிரி ஒரு ஆன்சைட்டி எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா ஒரே ஒரு இடம் உலகத்தில் எதுனா ஒரு ஞானி முன்னால் அமர்ந்திருக்கிறது தான். நமக்கு அந்த மாதிரி ஒரு ஞானி கிடைச்சிருக்கார். அவர் சுவாமி yogiramsuratkumar. அவர் முன்னால் போய் உட்காந்துருக்கும் போது நாங்கள்லாம் எத்தனையோ நாட்கணக்காக உட்காந்துருக்கோம், எத்தனையோ மாத கணக்காக உட்காந்துருக்கோம். அப்போ உட்காந்துருக்கும் போதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அங்கே போகும்போது அவ்வளவு பிரச்சனைகளை சுமந்துட்டு தான் போவோம். சாப்பிட ஆகாரம் இல்லாமல் போன காலமெல்லாம் உண்டு. கையில் பணமே இல்லாமல் அந்த ஊர் வரைக்கும் போன காலம் வந்து அதுக்கு தான் பணம் இருக்கும், அதுக்கப்புறம் பணம் இருக்காது. ஆனால் அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்குமே ஒரு அவைலபிலிட்டி இருந்தது. ஆகாரமாக கிடைச்சது, தங்கு இடமா கிடைச்சது, ஒரு பாய் கிடைச்சது, ஒரு வேலை அந்த சன்னதி வீட்டிலேயே படுக்கிற மாதிரி இருந்தது. அப்படி சன்னதி வீடு வாங்குறதுக்கு முந்தி அந்த பாத்திர கடையில் படுக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சது. எல்லாமே சாமி கூட, பகலெல்லாம் சுவாமி, ராத்திரியும் சுவாமி, எப்பயுமே சாமி கூட இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் ஆகாரம் கிடைச்சிரும், ஏதோ ஒரு வகையில் வந்து எல்லா விதமான வசதிகளும் கிடைச்சிரும். உலக பிரச்சனைகள் எதுவுமே நம்மளை வந்து அண்டாது. ஏன்னா அங்கே உலகம்ங்கிறது ஒன்று இருக்கிறது கண்ணிலே படாது, நம்ம கண்ணிலேயே படாது. உலகமோ உலகத்தினுடைய கவலைகளோ எதுவுமே கண்ணில் படாது. சாமியை பார்த்துக்கிட்டே இருக்க தோணும். ஏன்னா சாமிகிட்ட வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு சலனங்களோ இல்லாட்டா எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளோ எதுவுமே இல்லாமல் நிஷ்கலங்கமாக இருக்கக்கூடிய நிர்மலமான ஒரு ஒரு பரபிரம்மம் அது. அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளும் அதனுடைய பகுதியாக ஆகிட்டோம்ல. அவர் முன்னால் உட்காந்துட்டு இருக்கும்போது எப்படி ஒரு இந்த இடத்துல சந்தனத்தை யாராவது அரைச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம மேலே கூட சந்தன வாசம் தானே அடிக்கும். அதே மாதிரி பிரம்மங்க உட்காந்துருக்கும் போது அந்த பிரம்மத்தை உடைய பாதிப்பு நமக்கு இருக்கத்தானே செய்யும். ஆக நம்மளும் ஒரு பரபிரம்மமாக தான் அங்கே உட்காந்துட்டு இருப்போம். நமக்கு எந்த கவலைகளும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அங்கே திடீர்னு நாமம் சொல்ல சொல்லுவார், நாமம் சொல்லுவோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் சாமியே ஏதாவது ரெண்டு ஸ்லோகம் எடுத்து சொல்லி அதுக்கு அர்த்தம் சொல்லுவார், கேட்டுக்குவோம். திடீர்னு ஏதோ மௌனமாக இருப்பார்.
எங்கேயோ தியானிச்சுட்டு இருக்க மாதிரி மௌனமாக இருப்பார். நாங்களும் மௌனமாக இருப்போம். அந்த மௌனத்தில் ஒரு அர்த்தம் இருக்கும், அந்த மௌனத்தில் ஒரு கணம் இருக்கும், அந்த மௌனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீகம் இருக்கும். ஸோ எல்லாமே இருக்கிற இடத்துல, அதாவது சுவாமி இருக்கிற இடத்துல சாமி கூட இருக்கும்போது உலகம் உங்களை தாக்காது. உலகத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உலகம் உங்களை தாக்கும். அப்பயும் நீங்கள் சாமியை உள்ளுக்குள்ளே சுமந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கத்தை விட கம்மியாக தான் இருக்கும். அதனால் சாமியோடு இருக்கும்போது இது எதுவுமே நடக்காது. இது எந்த விதமான பயமும் வராது, எந்த விதமான கவலைகளும் ஏற்படாது. ஆனால் சாமியை விட்டு விலகி போகும்போது சாமி நமக்குள்ளே இருத்தி வச்சுக்கிட்டா அதே மாதிரி கொஞ்சமாவது இருந்துடலாம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது வாழ்ந்துடலாம். எப்பயுமே சாமி நம்ம உள்ளேயே வச்சுருந்தா ஒரு காலமும் நம்மளை வந்து உலகியல் பயங்கள் நம்மளை அணுகாது.